தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் இணையும் மூன்று முக்கிய கட்சிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமைக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளது. அதிமுகவுடன் கூட்டணி இணைந்து போட்டியிட முடிவு செய்தது. ஆனால் பாமக அதிமுக கூட்டணிக்கு வர உள்ளதால், பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணிக்கு வர உள்ளதால் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துவிட்டது. திமுக கூட்டணிக்கு செல்வதற்கு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வாய்ப்பில்லை. ஆகவே தனித்து போட்டியிடுவதை தவிர தமிழக வெற்றிக் கழகம் எந்த கட்சியுடனும் கூட்டணி கட்சியாக இணைவதற்கு வாய்ப்பில்லை. தமிழக வெற்றிக் கழகம் தனித்து ஒரு மகா மெகா கூட்டணியை அமைக்கிறது. இந்த மெகா கூட்டணியில் கூட்டணி கட்சிகளை சேர்ப்பதற்கு ஆர்வம் காட்டப்பட்டு வருகிறது. ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. முதலாவதாக திருமாவளவன் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. அறுபது தொகுதிகள் வரை திருமாவளவன் கேட்கிறார். அதேபோன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழக வெற்றி கழக கூட்டணியில் இணையலாம் என்று கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் மரியாதை இல்லை என்பதாலும் மக்கள் விரோத போக்கை திமுக கூட்டணியில் கடைபிடிப்பதாலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற முடிவு செய்துள்ளது. அதேபோன்று தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற முடிவு செய்துள்ளது. திமுக தலைவரே சட்டசபையில் வேல்முருகனை மரியாதை குறைவாக பேசினார். மேலும் பாஜக அதிமுக கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தவெக கூட்டணியில் இணையும் என்று பேசப்படுகிறது. ஆகவே தமிழக வெற்றிக்கழக கூட்டணியில் மூன்று முக்கிய கட்சிகள் இணைவதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளன. அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியாகும். இது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.